முக ஆட்சி வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டுடைய நேரடி கடன் நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி நாலரை ஆண்டுகளுக்கு முன்பு நேரடி கடன் நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி இன்னைக்கு நேரடி கடன் ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் கோடி நினைச்சு பாருங்க கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு அதிகமாக கடன் வாங்கிய திமுக இன்னைக்கு ஏதாவது ஒரு கட்டுமானம் இருக்கிறதா ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்கிறதா கடன் அடைப்பதற்கு கடன் வாங்கி கடன் அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இதெல்லாம் ஒரு கடன் அடைக்கிறது கடனை கடன் அடைக்கிறாங்களா உங்களுக்கு நிர்வாகம் தெரியல வீட்டுக்கு எங்க கிட்ட கொடுங்கயா எங்களுக்கு தெரியலையா இரண்டாண்டு காலத்துல என்ன செய்யணும் எங்களுக்கு தெரியலையா இந்த கிரனைட் கொள்ளை மணல் கொள்ளை தாது மணல் கொள்ளை இப்படி ஆற்று மணல் கொள்ளை இது போன்ற சவுடு மணல் எல்லாத்தையும் கொள்ளடிச்சு இதெல்லாம் நம்முடைய இயற்கை வழங்க கொள்ளடிச்சு இதெல்லாம் கணக்கு காட்டுறாங்க இதெல்லாம் எவ்வளவு பேசலாம் இதெல்லாம் நீங்கள் நினைத்து பாருங்கள் இந்த பகுதி இந்த மாவட்டத்தில் இந்த பகுதி கிட்டத்தட்ட மா விவசாயிகள் அதிகமா இருக்கின்ற ஒரு லட்சம் ஏக்கர் சாகுபடி செய்கின்ற பகுதி இந்த பகுதி ஒரு லட்சம் ஏக்கர் இந்த வருஷம் என்ன பண்ணாங்க விவசாயிகள் விலை இல்லை கடந்த ஆண்டு இதே மாம்பழம் ஒரு டன்னு இருபத்தி ரெண்டாயிரம் இருந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போச்சு இந்த ஆண்டு ஒரு டன்னு மாம்பழம் மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் எடுக்கிறது ஆள் இல்ல அது பரிச்சை எடுத்துட்டு போய் கொடுக்கறதுக்கு அந்த கூலி ஆகல அவ்வளவு லட்சக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள் ஆனா நம்ம ஸ்டாலின் என்ன பண்ணாரு என்ன பண்ணாரு டிராமா நாடகம் நடிச்சிட்டு இருந்தார் காலையில வருவாரு ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் பண்ணுவாரு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவார் தினமும் டிராமா இதான் நடந்துட்டு இருக்குது ஒண்ணும் நடக்கல ஒண்ணுமே தெரியல என்ன செய்யறாரு அவருக்கு தெரியல ஏதோ திட்டங்கள் அறிவித்து உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் இது ஒருபோதும் நிச்சயமாக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் குறிப்பாக பெண்கள் நான் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தாய்மார்கள் அனைத்து பெற்றோர்கள் உங்கள் பெண் பிள்ளைகள் உங்கள் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் திமுகவை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வீட்டுக்கு அனுப்புங்கள் வீட்டுக்கு அனுப்புங்கள் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை நான்கு வயது குழந்தையிலிருந்து இருந்து எண்பது வயது பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி இந்த திமுக கொடுங்கோல் ஆட்சி திராவிட மாடல் என்னையா திராவிட மாடல் அம்பாசிட அந்த மாதிரி பழைய மாடல் புது மாடல் பாட்டாளி மாடல் நம்ம மாடல் யா பாட்டாளி மாடல் புது மாடல் எங்க கிட்ட கேளுங்க எங்களுக்கு ஆட்சியை கொடுத்து பாருங்க

இந்த போதை பழக்கம் இந்தியாவிலே அதிக போதை பொருள் விற்கின்ற மாநிலம் தமிழ்நாடு இந்தியாவிலே அதிகம் அது யார் விற்கிறா திமுக காரன் தான் விற்கிறா திமுக காரன் தான் விற்கிறா ஜாஃபர் சாதிக்குன்னு ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு ஒருத்தர் பிடிச்சானுங்க இவன் யாருன்னா திமுக உடைய நிர்வாகி உறுப்பினர் மட்டும் இல்ல உறுப்பினர் மட்டும் இல்ல நிர்வாகி அந்த நிர்வாகியை பிடிச்சானுங்க பிடிச்சி விசாரணை பண்ணா மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் தமிழ்நாட்டில் வித்துட்டு இருக்கிறான் மூவாயிரம் கோடி யாரு திமுக காரன் அதனால தான் நான் சொல்றேன் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேரப்பிள்ளையோட எதிர்காலம் இவங்க வீட்டுக்கு அனுப்பலாம் உங்க பிள்ளைகளையும் உங்க பேர பிள்ளைகளையும் நீங்க பார்க்க முடியாது இது நான் ஒரு மருத்துவ நான் சொல்றேன் ஒரு டாக்டரா நான் சொல்றேன் இது ரொம்ப மோசமா போயிடுச்சு ரொம்ப மோசமா போயிடுச்சு இந்த துறை யார் கிட்ட இருக்குன்னா மு க ஸ்டாலின் முதலமைச்சர் கிட்ட இருக்கு காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை நல்ல திறமையானவர்கள் ஆனா அவங்க சுதந்திரமா செயல்பட முடியாத ஒரு சூழல் சிக்கி கொண்டிருக்கின்றார்கள் ஏதாவது ஒருத்தர் பிடிச்சாங்கன்னா உடனே திமுக வீட்டுக்கு விட்டுடுங்க நம்மளால தினம் நடந்துட்டு அதாவத கல்வியை நாசப்படுத்தி தான் திமுக இப்போ தமிழ்நாட்டினுடைய கல்வி கொள்கையை கல்வி கொள்கை வெளியிட்டிருக்கீங்க என்னையா கல்வி கொள்கை அது தமிழ் சொல்றீங்களே இந்த தமிழ் வச்சிட்டு தான் நீங்க ஆட்சிக்கு ஆட்சிக்கு வந்தீங்க அறுபத்தி ஏழுல மொழி போறன்னு சொல்லிட்டு தான் ஏமாத்தி வந்தீங்க இன்னைக்கு தமிழுக்காக ஏதாவது செஞ்சீங்களா நீங்க ஏதாவது செஞ்சீங்களா தமிழ்நாட்டு கல்வி கொள்கையை வெளியிட்ட திமுக தமிழ் வழி கல்வின்னு எங்கேயாவது ஒரு வார்த்தை வந்தது கொள்கையில தமிழை பத்தி பேசுறீங்க பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாது அதே போன்று சமூக நீதி உங்களுக்கும் ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கும் சமூக நீதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கையா திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கையா எதுக்கையா நீங்க பயப்படுறீங்க என்ன பய உங்களுக்கு யார் பயப்படுவா கோய்கள் தான் பயப்படுவாங்க வீரர்கள் பயப்பட மாட்டாங்க அதிலும் குறிப்பா சத்திரியம் பயப்பட மாட்டான் எதுக்கியா பயப்படுறீங்க தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஆழமான கோரிக்கை நீண்ட ஆண்டுகளாக இருக்கிறது எதுக்கே நாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்கிறோம் இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனையா இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பிரச்சனை தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது சமுதாயங்கள் சாதிகள் இருக்கிறது இந்த முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட சாதிகள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் அதில் யார் யாருக்கு இடஒதுக்கீடு கிடைக்கிறது யார் யாருக்கு கல்வி கிடைக்கிறது யார் யாருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது யார் யாருக்கு கடன் கிடைக்கிறது யார் யார் பைக் கரண்ட் இருக்கு யார் வீட்டுல பாத்ரூம் இருக்குது யார் வீட்டுல அரசு வேலையில் இருக்கிறாங்க தனியார் வேலையில் இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தினாத அவங்களுக்கு திட்டங்கள் கொடுக்க முடியும் இந்த அடிப்படை கூட தெரியாம எப்படியா நீங்க திட்டங்கள் கொடுப்பீங்க சமுதாயம் உள்ளிட்டாய கணக்கெடுப்பு அவசியமானது அவசியமானது எல்லா சமுதாயங்களுக்கும் அவசியமானது தேவையானது இதே நாங்க கேட்கிறோம் இது கர்நாடகாவில் பண்றாங்களே உங்களுக்கு பண்ண துப்பு கிடையாதேயா துப்பு கிடையாதையா இப்பு இல்லையா அப்புறம் என்னையா நீங்க எல்லாம் ஆட்சியில் பண்றீங்க ஆட்சி என்ன ஆட்சி இது சமூக நீதி நாங்க தந்தை பெரியாருடைய பேர பிள்ளைங்க தந்தை பெரியாருடைய வாரிசா அப்புறம் அண்ணாவுடைய வாரிசா கலைஞருடைய வாரிசா அசிங்க அசிங்க கர்நாடகாவில் சித்தராமையா இந்த பத்து ஆண்டுகளில் இரண்டு முறை சாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சுட்டாருங்க முடிச்சி அங்க தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமுதாயத்துக்கு தனியா இட ஒதுக்கீடு மற்ற சமுதாயங்களுக்கு அடிமட்ட மக்களுக்கு இட ஒதுக்கீடு நலத்திட்டங்கள் வேலைவாய்ப்பு கல்வி கடன் வேலை கடன் இப்ப எல்லாமே கொடுத்துட்டு அங்க சிறப்பா செஞ்சிட்டு இருக்கிறார் அவங்ககிட்ட போய் கத்துக்குங்க நீங்க பாடத்தை சமூக நீதியின் பாடத்தை திமுக காரங்க எங்கேயாவது மேடை போட்டு சமூக நீதினு பேசினாங்க வச்சுக்க அப்புறம் என்ன பண்ணனும் உனக்கு தெரியல ஏன்னா அவங்களுக்கு பேசுறதுக்கு தகுதி கிடையாது தகுதி கிடையாது நானும் கேட்டு பார்த்துட்டேன் சரியா நான் வரையா ஒரு மேடையை போடு வாதம் பண்ணுவோம் சமூக நீதினா என்ன சாதி வாரிய கணக்கெடுப்பு என்ன அறுபத்தி ஒன்பது விழுக்காடு என்ன பிரச்சனை இருக்குது எல்லாரும் விவாதம் பண்ணுவோம் நான் கேட்டேன் இது வரைக்கும் பதில் கிடையாது யாரும் வரல எல்லாம் யாரு கோழைகள் இவங்க எல்லாம் கோழைகள் பயந்தவங்க கோழைகள் இல்ல அதே போன்று தமிழ்நாட்டில் தனி பெரும் சமுதாயம் வன்னியர் சமுதாயம் இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று

பதினைஞ்சு சதவீத இருக்கிறது பதினெட்டு சதவீத மக்கள் இருக்கிறாங்க பதினஞ்சு சதவீத அடிப்படையில் கொடுக்கணும் இதுதான் சமூக நீதி இதுக்கும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கும் சம்பந்தமே கிடையாது ஏன்னா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க என்ன கொடுத்துட்டாங்க தமிழ்நாட்டிலே வன்னிய சமுதாயத்திற்கு நீங்கள் உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம் எந்த தடையும் கிடையாது யார் சொன்னா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் இதற்கு மேலே நீதிமன்றம் கிடையாது அப்படி உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்து கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஆகிறது நாட்கள் ஆகியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் கூட உறக்கலையே கொஞ்சம் கூட உரைக்கலையே இவ்வளவு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து அந்த உச்ச நீதிமன்ற வன்னியர்களுக்கு நீங்க இடஒதுக்கீடு சாதிவாரியும் எங்கேயுமே சொல்லலையே தரவுகளை சேகரித்து கணக்கெடுப்பு நடத்தி கொடுங்க கணக்கெடுப்பில் தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்க சொல்லியிருக்கிறாங்க டேட்டா வச்சுட்டு ஜஸ்டிஃபை பண்ணுங்க ஆனா மனசு கிடையாது ஸ்டாலின் அவர்கள் இந்த பட்டியலின சமுதாயம் வன்னிய சமுதாயம் இது போன்ற அடிமட்ட இருக்கின்ற சமுதாயங்களுடைய ஓட்டு மட்டும்தான் ஸ்டாலின் அவர்களுக்கு வேணும் ஆனா இந்த சமுதாயங்கள் எல்லாம் முன்னேற கூடாது என்று தெளிவாக இருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள் தான் நான் சொல்றேன் பட்டியலின சமுதாயமும் சரி வன்னிய சமுதாயமும் சரி இது போன்ற அடிமட்டத்தில் இருக்கின்ற அனைத்து நிலை சமுதாயங்களும் திமுகவை புறக்கணிக்க வேண்டும் வருகின்ற தேர்தலில் திமுகவை புறக்கணிக்க வேண்டும் இந்த திமுக எந்த பிரயோஜனமும் கிடையாது எந்த பயணம் கிடையாது எந்த கிடையாது வேஸ்ட் மீண்டும் ஒரு வாய்ப்பை இவர்களுக்கு அனைத்து தரப்பு மக்களும் நான் சொல்கின்றேன் இந்த திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா வரப்போது கிடையாது அப்படி தப்பி தவறியதால் மீண்டும் வந்தா உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர பிள்ளைகள் இளைஞர்கள் நினைச்சு பாருங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கோடி முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறான் அவனுக்கு வேலை இல்லாத காரணத்தால் தான் அவன் என்ன பண்றான் கட்டிங் ஏதோ போட்டா நான் நெடுக்கிறான் அப்புறம் போதே கஞ்சா ஏதோ போட்டு அப்படியே போறான் அவனுக்கு மட்டும் வேலை கொடுத்தீங்கன்னா அவன் மட்டும் வேலையை பார்த்துட்டு போறான் ஆனா இங்க ஒரு கோடி முப்பது லட்சம் படித்த இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டுல வேலை இல்ல காரணம் யாரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மு ஸ்டாலின் தான் நேரடி காரணம் நேரடி காரணம் இந்த மாவட்டத்தில் தொழிற்சாலை இருக்கு தொழிற்சாலையில் நீங்க போய் வேலை அந்த பக்கம் பக்கம் கூட கூட போக முடியல கேட்ட தமிழ்நாட்டில் சட்டம் கிடையாது ஆந்திராவில் சட்டம் இருக்கிறது கர்நாடகாவில் சட்டம் இருக்கிறது என்ன சட்டம் அங்கே இருக்கின்ற தொழிற்சாலைகள் தனியார் தொழிற்சாலைகளில் எழுபத்தி ஐந்து விழுக்காடு வேலை வாய்ப்பு உள்ளூர் இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் என சட்டம் இருக்கிறது ஆனால் கட்ட திமுக ஆட்சி நாலரை ஆண்டுகள் ஆண்டும் இந்த சட்டத்தை கொண்டு வர அவர்களுக்கு துப்பு கிடையாது ஆனால் தேர்தல் அறிக்கையில் வரிசையா நாங்க முன்னூத்தி ஒன்னு வாக்குறுதி முன்னூத்தி ஒன்னு தமிழ்நாட்டில் நாங்கள் வெற்றி பெற்றால் தனியார் நிறுவனங்களில் ஐந்து விழுக்காடு வேலை வாய்ப்பை தன் எங்க உள்ளூர் இளைஞர்கள் கொடுப்போம் என்னையா யாரையா ஏமாத்துறீங்க யார் யார் ஏமாத்துறீங்க நிச்சயமா மக்கள் ஏமாற போறது கிடையாது இங்க இருக்கின்ற தெளிவா இருக்கிறாங்க தெளிவா இருக்கிறாங்க எனக்கு ஒரே ஒரு ஆசை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக எதிர்க்கட்சியாக கூட வரக்கூடாது அதை நீங்கள் உறுதி செய்யுங்கள் ஏன்னா இவங்க நாசப்படி கொள்ளடிச்சு கொள்ளையோ கொள்ளையடிச்சது போதும் வீட்டுக்கு அனுப்புங்கள் போதையா திமுக முற்றுப்புள்ளி திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி நிச்சயமாக நீங்கள் தமிழக மக்கள் எல்லோரும் சேர்ந்து நீங்கள் வைக்க வேண்டும் இந்த முடிவை நீங்கள் எடுங்கள் நிச்சயமாக நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம் எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள் இதை இந்த செய்தியை எல்லாருக்கையும் சொல்லுங்க குறிப்பாக என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகள் வீடு வீடா தெருத்துருவா வீதி வீதியா கிராம கிராமமா நகரமா சொல்லி இந்த செய்தியெல்லாம் சொல்லி ஒரு மாற்றத்தை நிச்சயமாக நாம் சேர்ந்து உருவாக்குவோம் அதற்காகத்தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன் நூறு நாள் நடைபயணம் தமிழ்நாடு முழுவதும் சென்று மக்களை சந்தித்து நீங்கள் இந்த திராவிட மாடல் திமுக மாடலை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புங்கள் நிரந்தரமாக அனுப்புங்கள் என்று இந்த செய்தி சொல்வதற்காகத்தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன் என்னுடைய நோக்கம் வருகின்ற தலைமுறைகளை பாதுகாக்க வேண்டும் காப்பாற்ற வேண்டும் என்று என்னுடைய கடமையை நான் பார்க்கின்றேன் அதற்காகத்தான் இந்த நடைபயணம் பொருட்படுத்தாமல் இவ்வளோ எழுச்சியோடு என்னை அன்போடு வரவேற்று இந்த நடைபயணத்திலே நீங்கள் கலந்து கொண்டிருக்கின்ற என் தம்பிகள் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் அண்ணன்மார்கள் தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை தெரிவித்து இந்த அடுத்தது நான் இப்போ ஊத்தங்கரை போயிட்டு இருக்கேன் அங்க அடுத்த ப்ரோக்ராம் அங்கேயே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது இதெல்லாம் இந்த எல்லாம் உள்வாங்கி நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய புரட்சி தமிழ்நாட்டில் நடக்க வேண்டும் அமைதி புரட்சி குறிப்பாக இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து தாய்மார்கள் அனைவரும் சேர்ந்து விவசாயிகள் அனைவரும் சேர்ந்து பெற்றோர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை நடத்துங்கள் திமுகவுக்கு எதிரான இந்த புரட்சியை நீங்கள் திமுக ஆட்சியை அகற்றி நம்ம நல்ல ஆட்சியை நாம் எல்லோரும் சேர்ந்து அமைப்போம் அமைப்போம் என்று அந்த உறுதியோடு நம் உரிமை நான் மீட்டெடுப்போம் உரிமைகளை மீட்டெடுப்போம் நன்றி